இயேசு சொல்றாரு, என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொள்ளுங்கள், என்னிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள், என் சுமை எளிதாய் உள்ளது. என்னோட நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொள்ளுங்க. அப்படின்னா அர்த்தம் என்ன? நம்முடைய வாழ்வில் எதெல்லாம் சுமைகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய தோள் மேல நம்ம போட்டிருக்கிறோமோ அந்த சுமைய இயேசு சுமக்க சொல்லல. அந்த சுமைகள் நமக்கு வேணாம். இயேசுவை உங்கள் தோள் மேல் போட்டுக்கொள்ளுங்கள். இயேசு உங்கள் தோள் மேல் இருக்கிறார் அப்படின்னா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய உலக சுமைகள்லாம் ஒண்ணுமே கிடையாது. எந்த வகையான குடும்ப சுமையா இருக்கலாம், வேதனையா இருக்கலாம், உடல் சுமையாக இருக்கலாம், எந்த சுமையாகவே இருந்து விட்டு போகட்டும், அந்த சுமைகள் எல்லாவற்றையும் எடுத்து ஓரம் வைத்து விட்டு இயேசுவை உங்கள் மேல் சுமந்து கொள்ளுங்கள்.